Hey guys, welcome to World Cinema in Tamil. நான் உங்கள் தமிழ் நண்பன். தொடர்ந்து நம்ம சேனல்ல ஹாரர் மூவிஸ் மட்டும் தாங்க பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில உங்களுக்கு இன்னொரு ஒரு சூப்பரான ஹாரர் மூவி கொண்டு வந்திருக்கேன். இந்த படத்தோட பேரு மெலிக்னன்ட். இது ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு ரிலீஸ் ஆன ஒரு செம்மையான ஹாரர் படம். ஸ்டோரி லைன் கொஞ்சம் வித்தியாசமா இருக்குங்க. படத்தோட ஹீரோயினுக்கு அடிக்கடி மத்தவங்க சாகுற மாதிரி கனவு வருது. அது கனவு தான் பார்த்தா நிஜமாவே அவங்க எல்லாம் சாகுறாங்க. அவளும் அந்த மிஸ்டரியை தேடி எப்படியோ ஒரு வழியா கண்டுபிடிக்கும் போதுதான் ஒரு ஷாக்கிங்கான ட்விஸ்ட் கொடுக்குறாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க என்னோட சேனலுக்கு புதுசா இருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு என்னோட வாய்ஸ் ஓவருக்காக ஒரு லைக்கை கொடுத்துட்டு வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். படத்தோட ஓப்பனிங் சீன்லயே நைன்டீன் நைன்டி த்ரீல ஒரு ரீசர்ச் ஃபெசிலிட்டியை காட்டி ஓபன் பண்றாங்க. அதுல ஒரு டாக்டர் வீவர் அப்படின்றவங்க பேசுறாங்க. அதுல தன்னோட பேஷண்ட் கேப்ரியல்னு ஒருத்தன் ரொம்ப அக்ரெசிவா பிஹேவ் பண்றதாகவும் அவனை கண்ட்ரோலே பண்ண முடியலன்னு சொல்றாங்க. அவங்க அதை பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த ஹாஸ்பிட்டலோட செக்யூரிட்டி கார்டு அந்த டாக்டர் கிட்ட, மேடம் கேப்ரியல் மறுபடியும் வெளியே வந்துட்டான், அவனை கண்ட்ரோலே பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாரு. அவங்க கேப்ரியலோட ரூமை நோக்கி நடந்து போயிட்டே இருக்கும்போது அந்த ஹாஸ்பிட்டல் லைட்ஸ் எல்லாம் மினுக்க ஆரம்பிக்குது. அந்த ரூம் கிட்ட போகிற நேரத்துல அந்த ரூமுக்குள்ள இருந்து ஒரு டாக்டர் தூக்கி வீசப்படுறாருங்க. அவரை யாரு தூக்கி அடிச்சதுன்னா வேற யாரும் கிடையாது, கேப்ரியல் தான். அங்க இருந்த ஒரு செக்யூரிட்டி கார்டு கேப்ரியலை கண்ட்ரோல் பண்றதுக்காக எவ்வளவு ட்ரை பண்றான். ஆனா கேப்ரியல் அவனையும் அட்டாக் பண்றான். ஒரு வழியா டாக்டர் வீவர் கண்ணுல மயக்க மருந்தை சுட்டு கேப்ரியலை மயக்கமாக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க எல்லாரும் கேப்ரியலை தூக்கிட்டு போய் ஒரு சேர்ல உட்கார வச்சு கை காலெல்லாம் ஸ்ட்ராப் போட்டு கட்டிடுறாங்க. இருந்தாலும் கேப்ரியல் ரொம்ப பவர்ஃபுல்லான ஆளா இருக்காங்க. அவனோட நினைவுகளை வச்சு அங்க இருக்கிற எலக்ட்ரானிக் காம்பனன்ட்ஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி ஒரு ரேடியோல நான் உங்களெல்லாம் கொல்லாம விட மாட்டேன்னு சொல்லி ஆக்ரோஷமா கத்துறான். இதுக்கு மேல பொறுத்தா வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு டாக்டரும் அவங்க கிட்ட கட் பண்ணி எடுத்துட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்றாங்க.
We cut out the cancer.
இப்ப நமக்கு இருபத்தி ஏழு வருஷம் கழிச்சு காட்டுறாங்க. அதுலதான் படத்தோட ஹீரோயின் மேடிசன்ற ஒரு பொண்ணை காட்டுறாங்க. அவ பிரெக்னெண்டா இருக்கா. அவ தன்னோட அபியூசிவ் ஹஸ்பண்ட் டெரிக் கூட வாழ்ந்துட்டு வரா. அவன் மேடிசன் கிட்ட, நீ மறுபடியும் மறுபடியும் பிரெக்னென்ட் ஆகிறத நிறுத்து, ஏற்கனவே உனக்கு நிறைய தடவை மிஸ்கேரேஜ் ஆயிடுச்சு, இதுக்கு மேல உனக்கு தான் ஆபத்து அப்படின்னு சொல்றான். இதனால அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு வாக்குவாதம் நடந்து கோவத்துல டெரிக் மேடிசனை புடிச்சு செவுத்துல தள்ளும் போது அவளோட பின்மண்டையில அடிபட்டு ரத்தம் வருதுங்க. அவன் கிட்ட இருந்து தப்பிக்கணும்ன்றதுக்காக மேடிசனும் பெட்ரூம்ல தன்னை லாக் பண்ணிக்கிறா. அன்னைக்கு ராத்திரி மேடிசன் நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது டெரிக் ஹால்ல படுத்துட்டு இருக்கான். அந்த சமயத்துல திடீர்னு ஏதோ ஒரு சத்தம் கேட்டு டெரிக்கும் எழுந்து பார்க்கும்போது கிச்சன்ல இருக்கிற மிக்சி தானா ஓடிட்டு இருக்கு. அவனும் அந்த மிக்சியை ஆஃப் பண்ணிட்டு மறுபடியும் ஹாலுக்கு போகும்போது ஏதோ ஒரு உருவம் உட்காந்துக்கிட்டு டிவி பார்த்துட்டு இருக்கு. அவனுக்கே தெரியாம அவன் பின்னாடி இருந்து ஒரு நிழல் வந்து பயங்கரமா அவனை அட்டாக் பண்ணுது. தூங்கிட்டு இருந்த மேடிசனும் திடீர்னு எழுந்து தன்னோட தலையை தொட்டு பார்க்கும்போது அந்த ரத்தம் இன்னும் வந்துட்டு தாங்க இருக்கு. அந்த தலைக்காணி முழுக்க ரத்தமாயிடுது. எழுந்தவ நேரா ஹாலுக்கு போய் தன்னோட ஹஸ்பண்டுக்காக போறா. அங்க போய் பார்த்தா டெரிக்கோட கழுத்து உடைஞ்சு போய் அவனோட தலை பின்பக்கமா இழுக்கப்பட்டிருக்கு. அவனும் அதிர்ச்சியா டெரிக்கியே பார்த்துட்டு இருக்கும்போது அவன் பக்கத்துல இருந்து அந்த அமானுஷமான உருவம் மெதுவா எழுந்து வருது. பயந்து போன அவளும் மாடி படிக்கட்டு ஏறி தன்னோட பெட்ரூம்குள்ள போய் டோரை லாக் பண்ணதுக்கு அப்புறம் அந்த உருவம் அந்த டோரை உடைச்சு தள்ளும் போது இவ பறந்து போய் கீழே விழுறா. அதுல மயக்கமாயிடுறா. அடுத்த சீன்ல நமக்கு போலீஸும் டிடெக்டிவ்ஸும் அந்த வீட்டுக்கு வர்ற மாதிரி காட்டுறாங்க. அவங்க வீட்டை உடைச்சி யாரோ வந்திருக்கிற மாதிரி சந்தேகப்படுறாங்க. ஆனா யாரும் உள்ள வந்ததுக்கான அறிகுறியே தெரியல. அடுத்த சீன்ல நமக்கு மேடிசனை ஹாஸ்பிட்டல்ல காட்டும் போது அவளுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. அவ பக்கத்துல தன்னோட தங்கச்சி சிட்னி உட்காந்துட்டு இருக்கா. சிட்னி மேடிசன் கிட்ட ஒரு துயரமான செய்தியை சொல்றாங்க. நடந்த அந்த சம்பவத்தால மேடிசனோட குழந்தை கர்ப்பத்திலே கலைஞ்சு போயிருக்கு. இதை கேட்ட மேடிசனும் மனசு உடைஞ்சு போயிடுறா. டிடெக்டிவ் ஷா அடுத்த நாள் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து மேடிசனை பார்க்கும்போது மேடிசன் நல்லா தூங்கிட்டு இருக்கா. அப்போ சிட்னி கிட்ட அந்த ஆளு மேடிசனோட பழைய மிஸ்கேரேஜஸ் எல்லாம் பத்தி சொன்ன உடனே சிட்னி அதை கேட்டு ஆச்சரியமாகறா. ஏன்னா மேடிசன் அதை பத்தி இவகிட்ட சொன்னதே கிடையாது. போலீஸோட இன்வெஸ்டிகேஷன்ல மேடிசனோட பக்கத்து வீட்டுக்காரங்க மூலமா அந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் ரொம்ப அபியூசிவான ஆளுன்னு தெரிஞ்சுக்கிறாங்க. ஒருவேளை மேடிசன் தான் தன்னோட புருஷனை கொன்னு இருப்பாளோ அப்படின்ற சந்தேகமும் அவங்களுக்கு வருது. ரெண்டு வாரம் கழிச்சு மேடிசன் ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் ஆயிடுறா. அவ ஃபுல்லா ரிகவர் ஆகி வீட்டுக்கு வரா. அன்னைக்கு ராத்திரி விசித்திரமான ஒரு விஷயம் நடக்குது. அந்த வீட்டுக்கு வெளியே இருக்கிற ஒரு ஸ்ட்ரீட் லைட் பிளிங்க் ஆகி பிளிங்க் ஆகி ஆஃப் ஆயிடுது. அவளும் அந்த ஜன்னல் வழியா பார்க்கும்போது தூரத்துல இருட்டுல ஒரு உருவம் நிக்கிற மாதிரி அவளுக்கு தெரிஞ்ச உடனே பயந்து போன மேடிசனும் அந்த வீட்டுல இருக்கிற டோரு விண்டோ எல்லாத்தையும் போய் லாக் பண்றா. ஆனா அவளால அந்த வீட்டோட பின்னாடி டோரை மட்டும் லாக் பண்ண முடியல. ஏன்னா அந்த லாக் ஏதோ டேமேஜ் ஆயிடுச்சு போல. இப்ப பயந்து ஓடி போற மேடிசனும் தன்னோட பெட்ரூம்குள்ள போய் டோரை லாக் பண்ணிட்டு தனக்கு தானே பேயெல்லாம் கிடையாது கிடையாது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கா. அன்னைக்கு நைட்டு முழுக்க அவ தூக்கம் இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறா. அடுத்த நாள் காலையில மேடிசன் அந்த வீட்டுல இருக்கிற எல்லா டோரையும் ஸ்க்ரூ போட்டு சாத்திடுறா. இதனால அவளோட தங்கச்சி சிட்னி ஏதோ ஒரு ஜன்னல் வழியா தாங்க வீட்டுக்கு வர முடியுது. இப்ப ரெண்டு அக்கா தங்கச்சிங்களும் பேசிக்கும் போது ரொம்ப மனசு விட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் மேடிசன் சிட்னி கிட்ட ஒரு உண்மையை சொல்றா. சிட்னி மேடிசனுக்கு கூட பிறந்த தங்கச்சி கிடையாது. மேடிசனை சிட்னியோட அம்மா எட்டு வயசுல தத்தெடுத்திருக்காங்க. ஆனா மேடிசனுக்கு அந்த எட்டு வயசுக்கு முன்னாடி தன்னோட வாழ்க்கையில என்ன நடந்ததுன்னே ஞாபகம் இல்ல போல. இன்னொரு சீன்ல நமக்கு இன்னொரு இடத்த காட்டுறாங்க. அங்க செரினான்னு ஒரு லேடி டூர் கைடா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க வேலையை முடிச்சுட்டு ஆபீஸ் லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு கிளம்பும் போது ஒரு இருட்டான ஹால்வேல ஏதோ விசித்திரமான சத்தம்லாம் அவங்களுக்கு கேக்குது. அவங்கள அந்த ஹால்வேக்கு போய் அங்க இருக்கிற லைட்டை ஆன் பண்ணும்போது அங்க அந்த மான்ஸ்டர் கேப்ரியல் திடீர்னு செரினாவை வந்து அட்டாக் பண்ணி அவங்கள கடத்திட்டு போய் ஏதோ ஒரு இடத்துல கையை காலெல்லாம் கட்டி போட்டு வச்சிருது. கேப்ரியல் செரீனாவோட போனை எடுத்து டாக்டர் வீவருக்கு கால் பண்ண சொல்லுது. அதே போல டாக்டர் வீவருக்கும் கேப்ரியல் கிட்ட இருந்து கால் வருதுங்க. பயந்து போன டாக்டர் கேப்ரியலும் அவங்களோட பழைய பேஷண்ட்ஸ் ஃபைல்ஸ் எல்லாம் எடுத்து பார்க்கும்போது ஏதோ ஒரு விஷயத்த அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. ஆனா நமக்கு இப்போ அதை சொல்லல. அன்னைக்கு சாயங்காலம் மேடிசன் வீட்டுல துணியெல்லாம் லாண்ட்ரி பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு அவளுக்கு பின்மண்டையில இருந்து ரத்தம் வர ஆரம்பிக்குது. அவ அந்த வாஷிங் மிஷின்ல துணியெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கும்போது பக்கத்துல டாக்டர் வீவரோட முகம் அவளுக்கு தெரியுது. அந்த இடத்துல வந்த கேப்ரியல் டாக்டர் வீவரை புடுக்கி அங்கேயும் தூக்கி போடும்போது மேடிசனோட உடம்பு முழுக்க பேரலைஸ் ஆன மாதிரி அப்படியே ஸ்டில்லா நிக்குது. அதே சமயத்துல அவளோட வீடு அப்படியே சேஞ்ச் ஆகி டாக்டர் வீவரோட வீடா மாறுது. அவளோட கண்ணு முன்னாடியே கேப்ரியல் டாக்டர் வீவரை கொடூரமா கொலை பண்றத பாக்குறா. மேடிசனும் பயத்துல கத்தி அந்த நிலையில இருந்து திரும்பும் போது அவ மறுபடியும் அவளோட வீட்டுல தான் இருக்கா. மறுபடியும் அதே போல அவ பின்மண்டையில இருந்து ரத்தம் வருது. இப்ப போலீஸும் டாக்டர் வீவரோட வீட்டுக்கு வந்து அந்த கிரைம் சீனை இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த பேஷன்ஸோட ஃபைல்ஸ்ல ஒரு சின்ன பொண்ணு போட்டோ ஒண்ணு கிடைக்குது. டிடெக்டிவ் ஷாவும் அவரோட டீம் கிட்ட அந்த போட்டோ கொடுத்து இந்த போட்டோல இருக்கிற பொண்ணு முப்பது வயசுல எப்படி இருப்பான்னு சொல்லி எனக்கு டெவலப் பண்ணி கொடுன்னு கொடுத்துறாரு. டாக்டர் வீவரோட மரணத்தை டிவிலயும் நியூஸ்ல சொல்றாங்க. இதை கேட்டு மேடிசனும் ரொம்பவே ஷாக் ஆகுறா. பயத்துல அவ பாத்ரூம்ல வாந்தி எடுத்துட்டு சிட்னி கிட்ட நான் டாக்டர் வீவர் இறக்கும் போது அதை கண்ணு முன்னாடி பார்த்தேன் அப்படின்னு சொல்றா. ஆனா அந்த பயங்கரம் அதோட முடியலங்க. அன்னைக்கு ராத்திரி மேடிசன் தூங்கிட்டு இருக்கும்போது அவளுக்கு மறுபடியும் கனவுல கேப்ரியல் இன்னொரு ஆளை கொலை பண்ற மாதிரி தெரியுது. அந்த ஆளு சில்வர் கப்புன்னு ஒரு ஹோட்டல்ல தங்கியிருக்கான்னு தெரியுது. அந்த ஆள் வேற யாரும் கிடையாதுங்க, டாக்டர் வீவர் கூட வேலை செஞ்ச ஒரு டாக்டர் தான். படத்தோட ஆரம்பத்துல நம்ம பார்த்தோம்ல, அந்த ஆள் தான் அவரு. கேப்ரியல் அந்த ஆளை கொன்னதுக்கு அப்புறம் மேடிசனி அப்படியே முறைச்சு பாக்குது. மேடிசன் அப்பதான் முதல் முறையா கேப்ரியலோட முகத்தையும் பாக்குறா. திடீர்னு தூக்கத்துல இருந்து எழுந்துக்கிற மேடிசனும் கத்திக்கிட்டே எழுந்துக்கும் போது சிட்னி அங்க வந்து அவங்க அக்காவை காம் பண்றா. உடனே அவங்க ரெண்டு பேரும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் டிடெக்டிவ் ஷாவை மீட் பண்ணி அந்த மர்டர் பத்தி சொல்லிட்டு, எங்க கூட உடனே வந்தீங்கன்னா நாங்க அந்த மர்டர் பண்ண இடத்தையும் காட்டுவோம், செத்தது யாருன்னு நீங்க கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. கேட்கறதுக்கு கதை மாதிரி இருந்ததுனால அந்த ரெண்டு டிடெக்டிவ்ஸும் நம்பல. இருந்தாலும் மேடிசன் சொல்றதுக்காக அவங்களும் அந்த சில்வர் கப் ஹோட்டலுக்கு செக் பண்றதுக்காக போறாங்க. எதிர்பார்த்தா மாதிரி அந்த ரூமுக்குள்ள அந்த டெட் பாடி இருக்குங்க. இதனால அந்த டிடெக்டிவ்ஸும் மேடிசன் கிட்ட கொலைகாரன் பாக்குறதுக்கு எப்படி இருப்பான்னு கேட்கும்போது அவளும் கேப்ரியலோட அடையாளங்கள்லாம் சொன்னதுக்கு அப்புறம் அவங்க வரைஞ்சு பாக்குறாங்க. அதை பார்க்கும்போது அவங்களுக்கு சுத்த பைத்தியகாரத்தமா தோணுது. மேடிசன் அந்த சமயம் பாத்ரூமுக்கு போகும்போது திடீர்னு ஒரு அன்னோன் நம்பர்ல இருந்து கால் வருது. அவளும் அந்த போன் கால் அட்டன் பண்ணி பேசும்போது கேப்ரியல் தான் அதுல பேசுது. அதுல மேடிசனோட உண்மையான பேரு எமிலினோ, உன்னை பிறந்ததுல இருந்தே எனக்கு தெரியும்னு சொல்லுது. இதை கேட்ட உடனே தாங்க மேடிசனுக்கு கொஞ்சம் கொஞ்சமா எல்லாம் ஞாபகம் வர ஆரம்பிக்குது. இதனால ரொம்பவே பயந்து போன மேடிசனும் சிட்னியை கூட்டிக்கிட்டு அந்த போலீஸ் ஸ்டேஷனை விட்டு போயிடுறா. கரெக்டா அந்த போலீஸ் ஸ்டேஷனை விட்டு போன பிறகுதான் டிடெக்டிவ் ஷாக்கு அந்த சின்ன பொண்ணை டெவலப் பண்ண போட்டோ கிடைக்குது. பார்த்தா அந்த பொண்ணு மேடிசன் தாங்க. அப்புறமா தான் இன்வெஸ்டிகேஷன்ல மேடிசன் டாக்டர் வீவரோட பேஷண்ட் இவங்க கண்டுபிடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவளோட உண்மையான பேரு எமிலி மேனும் கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ நமக்கு மேடிசனை காட்டும் போது அவ சிட்னியை கூட்டிக்கிட்டு தன்னோட அம்மாவை போய் பார்த்து அவளை பத்தின பாஸ்ட் கேட்க ஆரம்பிக்கிறா. அப்போ மேடிசன் அவங்க அம்மா கிட்ட கேப்ரியல்ன்ற பேரை சொன்ன உடனே அவங்க அம்மாவும் மேடிசனோட பர்த்டே கேசட்டை போட்டு காட்டுறாங்க. அதுல அந்த பொண்ணு தன்னந்தனியா யாரு கூட பேசிட்டு இருக்க மாதிரி வீடியோல தெரியுது. மேடிசனுக்கு சின்ன வயசுல கற்பனையான கேப்ரியல்ன்ற ஒரு ஃப்ரெண்ட் இருந்துதான் நமக்கு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த வீடியோல கேப்ரியல் அங்க இருந்த ஒரு பொம்மை போன்ல மேடிசனுக்கு கால் பண்ணி உங்க அம்மாவோட வயித்துல இருக்கிற குழந்தைய நான் கொல்ல போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுது. யார் அந்த குழந்தை? சிட்னி தான். இப்போ டிடெக்டிவ் ஷாவும் டாக்டர் வீவரோட ஃபைல்ஸ் எல்லாம் தேடிட்டு அவங்க கிட்ட இருந்து ஒரு பென்டிரைவை கண்டுபிடிக்கிறாரு. அந்த பென்டிரைவ்ல இருக்கிற ஃபைல்ஸ் எல்லாம் சர்ச் பண்ணும்போது தான் கொல்லப்பட்ட அந்த ஆளு டாக்டர் வீவரோட அசிஸ்டன்ட்னு தெரியுது. அவங்க கூட இன்னொரு ஒரு ஆளும் இருக்காரு. அந்த ஆளோட பேரு கிரகரி. இதனால ஷாவும் அவரை காப்பாத்துறதுக்காக கிளம்புறாரு. மறுபடியும் மேடிசனோட அம்மா வீட்டை காட்டும் போது அவளுக்கு மறுபடியும் ஒரு விஷன் வருது. அந்த விஷன்ல கேப்ரியல் டாக்டர் கிரகரியோட வீட்டுல இருக்கிற மாதிரியும் அவரை கேப்ரியல் ரொம்ப கொடூரமா கொல்ற மாதிரியும் தெரியுது. கொஞ்ச நேரத்துல டிடெக்டிவ் ஷாவும் டாக்டர் கிரகரியோட வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது பாவம் அந்த டாக்டர் ஏற்கனவே இறந்து போயிருக்காரு. அதே சமயம் மேடிசனும் அந்த ரூம்ல தாங்க இருக்கா. அவ டிடெக்டிவ் கிட்ட கேப்ரியல் இன்னும் இங்கதான் இருக்கு, அது எங்கேயும் போல அப்படின்னு சொல்லிட்டு வார்ன் பண்றா. ஆனா ஷாக்கு கண்ணுக்கு எதுவும் தெரியல. அப்பதாங்க திடீர்னு கேப்ரியல் ஷாவை அட்டாக் பண்ண ஆரம்பிக்குது. அவரும் அதை சுடலான்னு ட்ரை பண்றாரு. அது அவர்கிட்ட இருந்து தப்பிச்சு அந்த அபார்ட்மெண்ட்ல இருந்து அப்படியே வெளியே குதிச்சு சூப்பர் ஹியூமன் மாதிரி தப்பிச்சு போகுது. இது எல்லாத்தையும் ஷாவும் பாக்குறாரு. கேப்ரியல் அந்த பில்டிங்ல ரொம்ப வினோதமா ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போகுது. டிடெக்டிவ் ஷாவும் பின்னாடியே ஃபாலோ பண்ணி போறாரு. அது அந்த சிட்டியோட அண்டர் கிரவுண்ட் ரூட்டுக்குள்ள போயிடுது. இவரும் விடாம துரத்திக்கிட்டு பின்னாடியே போறாரு. ஆனா எப்படியோ அவர்கிட்ட இருந்து கேப்ரியல் தப்பிச்சிடுது. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் டிடெக்டிவ் ஷா மேடிசனோட வீட்டுக்கு போய் எட்டு வயசுக்கு முன்னாடி உனக்கு என்ன நடந்தது ஞாபகப்படுத்தி சொல்லுன்னு சொல்லி கேக்குறாரு. ஆனா மேடிசனுக்கு அந்த நேரத்துல என்ன நடந்ததுன்னு ஞாபகம் இல்லை. இதனால டிடெக்டிவ் ஷா ஒரு ஹிப்னடிஸ்ட் ஹையர் பண்ணி மேடிசனோட சப்கான்சியஸ் மைண்ட்ல இருக்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக அவங்க ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ மேடிசனும் பிளாஷ்பேக் சொல்ல ஆரம்பிக்கிறா. சின்ன வயசுல ஒரு நாள் அவ வீட்டுல உட்காந்துட்டு இருக்கும்போது அவளோட பொம்மை போன்ல அவளுக்கு ஒரு கால் கேப்ரியல் கிட்ட இருந்து வருது. கேப்ரியல் அவகிட்ட என்ன சொல்லுச்சுன்னு தெரியல. அவ கிச்சனுக்கு போய் ஒரு கத்தி எடுக்கிறா. அங்க இருந்த ஒரு கேக்கை தான் அவ வெட்ட போறான்னு நினைச்சா அவளை சுத்தி இருந்த என்வாயர்மெண்ட் அப்படியே டோட்டலா மாறி அவளோட பேரண்ட்ஸோட பெட்ரூம்ல அவ நின்னுட்டு இருக்கா. தன்னோட பிரெக்னென்டான அம்மாவோட வயித்துக்கு மேலதாங்க அவ கத்தியை புடிச்சிட்டு நின்னுட்டு இருக்கா. அவங்களும் தூக்கம் கலைஞ்சு மேடிசனை பார்க்கும்போது அவ பயந்து போய் கத்தியை கீழே போட்டு கத்தரா. அப்போத்துல இருந்தே கேப்ரியலுக்கு அவங்க அம்மா வயித்துல இருந்த கருவை கலைக்கணும்னு தாங்க எண்ணம் இருக்கு. மேடிசன் அந்த பிளாஷ்பேக்கை சொல்லிக்கிட்டே கத்த ஆரம்பிச்ச உடனே அந்த ஹிப்னடிஸ்டும் அவளை மயக்கத்துல இருந்து தெளிய வச்சு அவளை காம் பண்றாங்க. இன்னொரு பக்கம் அந்த டூர் கைடு செரீனா தன்னை கட்டி வச்சிருந்த கட்டெல்லாம் எப்படியோ பிரிச்சுட்டு தப்பிக்கலான்னு ட்ரை பண்ணும்போது அங்க இருந்த தர உடைஞ்சு அப்படியே கீழே விழுறாங்க. அவங்க நேரா மேடிசனோட வீட்டுக்குள்ள போயிறாங்க. இத்தனை நாளா அவங்க மேடிசனோட வீட்டு மேலதாங்க இருந்திருக்காங்க. இப்ப எல்லா எவிடன்ஸும் அவளுக்கு அகேன்ஸ்டா இருக்கிறதுனால போலீஸும் மேடிசனை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. போலீஸோட கேள்விகளுக்கு மேடிசனால பதில் சொல்லவே முடியல. ஆனா நான் கில்லர் கிடையாது, செரீனா எப்படி என் வீட்டுக்கு வந்தாலும் தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்கா. போலீஸும் இவ சொல்றதெல்லாம் நம்புற மாதிரியே தெரியல. இதனால கோவமான மேடிசனும் கத்தும் போது அந்த ரூம்ல இருந்த லைட் எல்லாம் வெடிக்குது. அதே சமயத்துல டிடெக்டிவ் ஷாக்கு கேப்ரியல் கிட்ட இருந்து போன் கால் வருது. அதுல கேப்ரியல் எல்லா கொலைகளையும் நான் தான் செஞ்சேன், மேடிசனுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லுது. இப்போ தன்னோட அக்காவை காப்பாத்துறதுக்காக சிட்னியே இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிக்கிறா. அவ மேடிசனோட பழைய அடாப்ஷன் பேப்பர்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு அவளை அடாப்ட் செஞ்சு அந்த ஹாஸ்பிட்டலுக்கே போறா. ஆனா அந்த ஹாஸ்பிட்டல் மூடி பல வருஷம் ஆகுதுங்க, பாழடைஞ்சு போயிருக்கு. ஆனாலும் சிட்னி விடுற மாதிரி இல்ல. அந்த ஹாஸ்பிட்டலோட லைப்ரரிக்குள்ள பூந்து எப்படியோ மேடிசனோட ஃபைல்ஸ் எல்லாம் எடுத்துறா. கூடவே ஒரு வீடியோ கேசட்டா அவளுக்கு கிடைக்குது. அந்த வீடியோ கேசட்டை தன்னோட அம்மாவோட சேர்ந்து பாக்குறதுக்காக வீட்டுல பிளே பண்றா. அந்த வீடியோல கடத்தப்பட்ட செரீனா மேவோட வீடியோ வருது. இது நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல எடுக்கப்பட்ட வீடியோ போல. அதுல செரீனா பேசும்போது தன்னை யாரோ ரேப் பண்ணதுனாலதான் அவளுக்கு குழந்தை உண்டாச்சுனோ, அந்த குழந்தைய பெத்து டாக்டர் வீவர் கிட்ட எக்ஸ்பெரிமெண்ட்டுக்காக கொடுத்துட்டானு சொல்றா. இப்பதாங்க ஒரு உண்மை தெரியுது, செரீனா தான் மேடிசனோட உண்மையான அம்மா. இப்போ செரீனா ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்காங்க. செரீனா தான் மேடிசனோட உண்மையான அம்மான்ற விஷயத்த டிடெக்டிவ் ஷாவும் கண்டுபிடிச்சிடுறாரு. இப்போ எமிலி மேவோட கேசட்டை அவங்க போட்டு பாக்குறாங்க. அதுல அவ என்ன சொல்றான்னா, ஹாஸ்பிட்டல்ல குழந்தையா இருக்கும்போது இன்னொரு குழந்தைய கொன்னுட்டேன், அதுக்கு நான் காரணம் கிடையாது, கேப்ரியல் தான் காரணம்னு சொல்றா. இப்பதாங்க ஒரு ஷாக்கிங்கான விஷயத்த நம்ம காட்ட போறாங்க. அந்த பொண்ணு பேசிக்கிட்டே இருக்கும்போது கேமராவை அவ பின்னாடி போய் காட்டுறாங்க. அவ முதுகுல ஒரு கோராமையான உருவம் இருக்கு. அது வேற யாரும் கிடையாதுங்க, கேப்ரியல் தான். கேப்ரியல் மேடிசனோட ட்வின் பிரதர். ரெண்டு பேரும் ஒட்டி பிறந்திருக்காங்க. ஆனா கேப்ரியல் சரியா டெவலப் ஆகல. அந்த வீடியோல டாக்டர் வீவர் பேசிட்டு இருக்கும்போது மேடிசன் கூட ஒட்டி இருக்கிற கேப்ரியல் அது என்னென்னலாம் பண்ணணும்னு தோணுதோ அதெல்லாம் மேடிசனை வச்சு பண்ணதா சொல்றாங்க. ஆனா ஒரு கட்டத்துல அவங்களால கேப்ரியலை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. சோ அவங்க எல்லாருமே சர்ஜரி பண்ணி ரெண்டு பேரையும் பிரிக்கலாம்னு முடிவு பண்றாங்க. ஆனா அதுல ஒரு சிக்கல் என்னன்னா கேப்ரியலுக்கும் மேடிசனுக்கும் ஒரே மூளைன்றதுனால ஒட்டுமொத்தமா கேப்ரியலை கட் பண்ணி அவங்களால எடுக்க முடியல. இப்ப பிரசன்ட்ல நமக்கு போலீஸ் ஸ்டேஷனை காட்டும் போது மேடிசனை லாக் பண்ணி வச்சிருந்த செல்லுல ஏற்கனவே இருந்த கைதிகளாம் அவளை காரணமே இல்லாம கீழே தள்ளி அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்பதாங்க மேடிசனோட உண்மையான உருவமே நமக்கு தெரியுது. அவளோட முதுகு பின்னாடி இருந்து கேப்ரியல் வெளியே வரான். இப்பதான் நமக்கு ஒரு விஷயம் புரியுது, இந்த கொலைகள் எல்லாம் கேப்ரியல் பண்ணல, கேப்ரியலோட இன்ஃபுளுன்ஸ்ல மேடிசன் தான் பண்ணிருக்கா. அவளோட பாடியை மொத்தமா கண்ட்ரோல் பண்ணி தன்னோட பிரச்சனைக்கு காரணமா இருந்த டாக்டர்ஸ் எல்லாரையும் மேடிசனை வச்சு ஒருத்தர் ஒருத்தரா கொலை பண்ணிருக்கு. எல்லா கொலைகளையும் மேடிசன் சப்கான்சியஸ் மைண்ட்ல பாத்திருக்கா. ஆனா அவளோட மூளையை கேப்ரியல் கண்ட்ரோல் பண்றதுனால அவளுக்கு இந்த கொலைகள் எல்லாம் சுத்தமா இவ பண்ண மாதிரி ஞாபகமே இல்ல. அந்த செல்லுக்குள்ள வெளியே வந்த கேப்ரியல் ஒரு ஒருத்தரா போட்டு அடிச்சு துவம்சம் பண்ணுது. ஒரு போலீஸ்காரன் கேப்ரியல சுடுறதுக்காக ட்ரை பண்றான். ஆனா கேப்ரியல் அந்த ஆளை பிடிச்சி அவங்க கிட்ட இருந்து கீயை வாங்கி அந்த செல்லை திறந்துக்கிட்டு எப்படியோ வெளியே எஸ்கேப் ஆயிடுது. இப்போ அந்த டேப் எல்லாத்தையும் பார்த்ததுனால சிட்னிக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சுட்டு அவ டிடெக்டிவ் போன் பண்ணி எல்லா விஷயத்தையும் சொல்றா. அவளோட தியரி படி இத்தனை நாளா கேப்ரியல் தூங்கிட்டு தான் இருந்திருக்கா. ஆனா மேடிசனோட ஹஸ்பண்ட் அவளை செவுத்துல புடிச்சு தள்ளி அவ தலையில அடிப்பட்டதுல இருந்து தான் கேப்ரியல் வெளியே வந்திருக்கா அப்படின்னு சொல்றா. இன்னொரு பக்கம் அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல கேப்ரியல் தாங்கிட்ட இருந்து வாங்கி வச்சிருந்த அந்த ஃபேவரட் வெப்பனை எடுத்துட்டு அங்க இருந்த போலீஸ்காரங்க ஒரு ஒருத்தரா கொல்ல ஆரம்பிக்குது. அவங்களுக்கு எவ்வளவு ட்ரை பண்றாங்க, ஆனா கேப்ரியல் அவங்களால நிறுத்தவே முடியல. கடைசியில இப்போ ஷாவும் அவரோட அசிஸ்டன்ட் மட்டும் தான் இருக்காங்க. அந்த அசிஸ்டன்ட் கேப்ரியல அட்டாக் பண்ண ட்ரை பண்ணும்போது கேப்ரியல் அவங்க வயிற்றுலே கத்தியால கிழிச்சிட்டு அங்க இருந்து ஓட ஆரம்பிக்கும் போது ஷாவும் மேடிசனோட பேரை கூப்பிட்டு அவளை தூக்கத்துல இருந்து எழுப்ப ட்ரை பண்றாரு. ஆனா மேடிசன் தன்னோட மைண்ட்ல ஸ்டக் ஆயிட்டு அவ ஒண்ணுமே புரியாம தான் இருந்துட்டு இருக்கா. கேப்ரியல் அங்க இருந்து எஸ்கேப் ஆனப்புறம் அதோட அடுத்த டார்கெட் மேடிசனோட உண்மையான அம்மா தான் தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்காக கிளம்புறாங்க. ஆனா கேப்ரியலுக்கு முன்னாடியே சிட்னி அந்த ஹாஸ்பிட்டல் வார்டுக்கு போயிடுறா. டிடெக்டிவ் ஷாவும் அங்க வந்து மேடிசனை சுடலாம்னு நினைக்கும் போது அவளை காப்பாத்துறதுக்காக சிட்னி குறுக்க நிக்கிறா. அந்த சமயத்துல கேப்ரியல் ஷாவை கத்தியால குத்திடுது. அடுத்ததா கேப்ரியல் அந்த ஹாஸ்பிட்டல் பெட்டை அப்படியே தூக்கி சிட்னி மேல போடுது. பாவம் அந்த பொண்ணு அந்த பெட்டுக்கு அடியில மாட்டிக்கிறா. இது எல்லாம் நடந்துட்டு இருக்கும் போதும் மேடிசன் அவளோட மைண்டுக்குள்ள மாட்டிக்கிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கா. சிட்னி மேடிசன் கிட்ட இத்தனை நாளா உன் வயித்துல இருந்த கருவெல்லாம் கலைஞ்சதுக்கு கேப்ரியல் தான் காரணம், தன்னை ஸ்ட்ராங் ஆக்கிக்கிறதுக்காக உன் வயித்துல இருந்த கருவெல்லாம் அதுதான் அழிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. தங்கச்சி ஆபத்துல இருக்கிறான்னு தெரிஞ்ச உடனே மேடிசன் தன்னோட மைண்டுக்குள்ளேயே கேப்ரியல் கூட சண்டை போட ஆரம்பிக்கிறா. ஆனா விஷயம் கை மீறி போயிடுதுங்க. கேப்ரியல் துப்பாக்கியால சிட்னியோட தலையிலேயே சுட்டுடுது. இப்போ கேப்ரியல் தன்னோட அம்மாவை கொலை பண்றதுக்காக ட்ரை பண்ணும்போது மேடிசன் அவளோட மைண்டை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிக்கிறா. இப்போ மேடிசன் தன்னோட மைண்டை ஃபுல்லா கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்ச உடனே கேப்ரியல் அந்த மென்டல் பிரிசன்ல மாட்டிக்குது. அது மட்டும் இல்லாம கேப்ரியல் சிட்னியை கொலை பண்ற மாதிரி ஒரு கற்பனையை அதோட மூளைக்குள்ளேயே மேடிசன் கொடுத்திருக்கா. உண்மையிலேயே சிட்னி சாகலங்க. இப்போ கேப்ரியல் தன்னோட சொந்த மென்டல் பிரிசன்ல மாட்டிக்கிட்ட உடனே மேடிசன் அவளோட பாடியை ஃபுல் கண்ட்ரோல்ல எடுத்துக்கிறா. இப்போ அவளுக்கு உடம்புக்குள்ள பயங்கரமான சக்தி வந்துடுது. அவள் அந்த ஹாஸ்பிட்டல் பெட்டை சிட்னி மேல இருந்து விலக்கிட்டு அவளை காப்பாத்துறா. கடைசி சீன்ல அக்காவும் தங்கச்சியும் கட்டி பிடிக்கும் போது மேடிசன் சிட்னி கிட்ட, நீ என் கூட பிறக்காத தங்கச்சியா இருந்தாலும் உனக்கு ஒண்ணுனா நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றா. இது எல்லாத்தையும் மேடிசனோட அம்மாவும் பார்த்துட்டு இருக்கும் போதே அப்படியே படத்தை முடிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்சு போச்சு. இந்த படத்தை பத்தின கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. என்னோட வாய்ஸ் ஓவர் எப்படி இருந்துச்சுன்றதையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் இதே போல டிஃபரெண்டான மூவியோட உங்களை கூடிய விரைவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களை விடைபெறுவது உங்களுக்காகவே, உங்களுக்காக மட்டும் வித்தியாசமான படங்களை கொண்டு வர நான் உங்கள் தமிழ் நண்பன். வீடியோ பார்த்ததற்கு மிக்க நன்றி.